கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழகத்தில் தமிழக மக்களிடம் ஒற்றுமையின்மை உருவாகியுள்ளது. குறிப்பாக தமிழர்களிடம் ஒற்றுமை என்பது குறைந்துவிட்டது. தமிழ்மொழி தமிழக மாணவர்களிடம் இல்லாத ஒரு நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. தமிழ் எழுத்துக்கள் பல தெரியாத நிலையில் தமிழக மாணவர்கள் இன்று உள்ளனர் என்பது வேதனைக்குரிய செய்தி. இந்த நிலையில் தமிழ் ஒரு புறம் அழிந்து கொண்டிருக்கிறது, மறுபுறம் தமிழர்களிடம், குறிப்பாக தமிழக மக்களிடமும் ஒற்றுமை இன்மை வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதனால் மிக பெரும் வீழ்ச்சி தமிழ் மொழிக்கு மட்டுமல்லாமல் தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உருவாகி கொண்டிருக்கிறது. இவர்கள் வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். சொந்த மண்ணிலேயே தமிழகத்தில் தமிழக மக்களுக்கான, குறிப்பாக தமிழர்களுக்கான வேலைகள் பறிபோய் கொண்டிருக்கின்றன. பிற மாநிலத்தவர்கள் தமிழகத்தில் உள்ள வேலைகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றனர். தமிழக மக்களுக்கு இந்த வேலைகள் கிடைக்கவில்லை. இதில் குறிப்பாக தமிழர்களும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடிப்படை காரணம் தமிழர்கள் ஒற்றுமையின்மையே. தமிழர் என்ற உணர்வும் இல்லாமல் சிதைந்து போய்விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்த உணர்வுகள் இன்று சுத்தமாக தமிழக மக்களிடம் இல்லாமல், தமிழர்களிடமும் இல்லாமல் போய்விட்டது. தமிழக மக்கள் காலங்காலமாக வாழ்ந்து வந்த தமிழக மக்கள் பல்வேறு மொழி பேசினாலும் அவர்களிடம் அனைவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள், தாங்கள் தமிழக மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கொடிகட்டி பறந்தது. ஆனால் இன்று தமிழக மக்கள் பிளவுபட்டு நிற்கின்றனர். குறிப்பாக அதிலும் தமிழர்கள் தமிழர்கள் என்ற உணர்வை அற்று போய்விட்டனர். இந்த நிலை தொடர்வதனால் சொந்த மண்ணிலேயே தமிழக மக்கள், அதிலும் குறிப்பாக தமிழர்கள் தங்கள் வேலைவாய்ப்பினை பிற மாநிலத்தவரிடம் இழந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள வேலைகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனை. இந்த நிலை தொடருமானால் நாளை என்னவாகும் என்பது புரியவில்லை. தமிழ் எழுத்துக்களை பல தெரியாத மாணவர்கள் இன்று பட்டப்படிப்பை படிக்கின்றனர் என்பது வேதனை. தமிழ் தெரியாத காரணத்தினால் அவர்கள் தமிழ் எழுத்துக்கள் தெரியாத காரணத்தினால் அவர்கள் தமிழை பிழையின்றி படிக்கவும் எழுதவும் தெரியாத நிலையில் உள்ளனர். இது பெரும்பாலான மாணவர்கள் என்பது மிகவும் வேதனைக்குரிய செய்தி. இந்த நிலை தொடருமானால் தமிழ் ஒருபுறமும் தமிழக மக்களின் களும் த குறிப்பாக அதிலும் தமிழர்களும் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். இந்த நிலை மாற தமிழ் எழுத்துக்கள் தமிழக மாணவர்களுக்கு கற்றுத்தரப்பட வேண்டும். தமிழை பிழையின்றி எழுதவும் படிக்கவும் சொல்லித்தரப்பட வேண்டும். இதனை அவர்களுக்கு கற்றுத்தருவதன் மூலமே தமிழ் மொழியை காக்க முடியும். அதேபோல் தமிழக மக்களுக்கே தமிழக வேலைகள் எண்பத்தஞ்சு சதவீதம் என்று கடந்த தேர்தல் அறிக்கையில் அறிவித்த படி தமிழக அரசு சட்டம் இயற்றி தமிழக மக்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீத தமிழக வேலைகள் என்று சட்டம் இயற்றிவிட்டால் தமிழக மக்களுக்கு தமிழகத்தில் உள்ள வேலைகள் கிடைக்கும். அதனால் தமிழக மக்களின் பொருளாதாரம் வளரும். தமிழக மக்களுக்கே தமிழகத்தில் வேலைகள் இல்லாமல் இருப்பதனால் அவர்களுடைய நிரந்தர மாத வருமானம் என்பது இல்லாத ஒரு சூழ்நிலையில் தமிழக தொழிலாளிகள் அடைந்து சென்றிருக்கின்றனர். இதனால் ஒட்டுமொத்த தமிழகத்தின் பொருளாதாரமும் விழுந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இன்மையால் அவர்களுக்கு நிரந்தர வருமானம் இல்லாதால் வணிகமும் அழிந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் காலங்காலமாக வணிகம் செய்து வந்த வணிகர்களும் இன்று வணிகத்தை இழந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். இதற்கு தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் ஒன்றுபட்டு ஒருமித்து குரல் எழுப்பி தமிழை வளர்ப்பதற்கான ஆவணங்கள் செய்ய வேண்டும். சிறிய வயதில் இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்களான தமிழ் எழுத்துக்களை கற்றுக் கொடுப்பதனால் நான்கு ஐந்து வயதில் அதனை குழந்தைகள் மறந்து விடுகின்றனர். எனவே நான்காவது இல்லாத ஆறாவது வகுப்பை நான்காம் வகுப்பு அல்லது ஆறாம் வகுப்பை மொழி பாடங்களை மட்டும் வைத்து தமிழ், ஆங்கிலம் என்ற இரண்டு மொழி பாடங்கள் மட்டும் வைத்து மொழியினை பிழையின்றி பேசவும் படிக்கவும் எழுதவும் கற்றுத்தர வேண்டும். குறிப்பாக தமிழ் எழுத்துக்களை கற்றுத்தர வேண்டும். இதன் மூலம் தமிழை தெரியாத மாணவர்கள் இல்லாத ஒரு நிலையை தமிழகத்தில் தமிழக அரசால் உருவாக்க முடியும்.
இதன் மூலம் தமிழை நாம் மாணவர்களும் கொண்டு செல்ல முடியும். அதேபோல் தமிழகத்தில் உள்ள வேலைகள் அனைத்தும் எந் அனைத்து விதமான வேலைகளிலும் தமிழக மக்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் வேலைகள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு சட்டம் இயற்ற வேண்டும். இதன் மூலம் தமிழகத்தில் உள்ள தொழிலாளிகள் அனைவருக்கும் தமிழகத்தில் உள்ள வேலைகள் கிடைக்கும். இதனால் தமிழர்களின் பொருளாதாரமும் வளரும், தமிழக மக்களின் பொருளாதாரமும் வளரும். இதனால் வணிகமும் வளரும். எனவே இதனை தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் ஒருமித்து குரல் எழுப்பி நான்காம் வகுப்பு அல்லது ஆறாம் வகுப்பை மொழி பாடங்கள் மட்டும் வைத்து தமிழ் மொழியை பிழையின்றி எழுதவும் படிக்கவும் கற்றுத்தர வேண்டும். தமிழ் எழுத்துக்கள் உட்பட மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்டு அவர்களை சிறந்த தமிழ் படிப்பாளிகளாக உருவாக்க வேண்டும். அதேபோல் தமிழகத்தில் உள்ள வேலைகள் அனைத்திலும் எண்பத்தஞ்சு சதவீதம் தமிழக மக்களுக்கே என்று தமிழக அரசு சட்டம் இயற்றுவதற்கு அனைத்து கட்சிகளும் ஒருமித்து குரல் எழுப்பி தமிழக மக்களுக்கே தமிழகத்தில் உள்ள வேலைகள் கிடைப்பதற்கு உரிய ஆவணங்களை செய்ய வேண்டும். இதனை சட்ட வடிவமாக்க அனைத்து கட்சிகளும் ஒருமித்து குரல் எழுப்ப வேண்டும் என்று ஒரு கோரிக்கையினை பணியன்புடன் வைக்கின்றேன். இதன் மூலம் தமிழும் வளரும், தமிழகத்து மக்களும் வளர்வர், குறிப்பாக தமிழர்களும் வளர்வர். இதனை தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் செய்ய வேண்டும் என்று பணிவன்புடன் எனது கோரிக்கையினை வைக்கின்றேன். சு. மோகனசுகுமார், அறிவியல் கண்டுபிடிப்பாளர்.